ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் பச்சை பட்டாணி சாதம் தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி வச்சு குக்கரில் பச்சை பட்டாணி சாதம் எப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். பாசுமதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த பச்சை பட்டாணி சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு டம்ளர் அரிசியை 2-3 முறை கழுவி எடுத்துட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அரிசி வந்து நல்லா ஊறினா தான் சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாகவும் உதிரி உதிரியாகவும் வருங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கங்க. கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கங்க. ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இதை விட கொஞ்சம் கூட கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 வரல பிடிச்சாப்புல எடுத்து போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இதெல்லாம் பச்சையாக அரைச்சி சேர்க்கும்போது பச்சை பட்டாணி சாதம் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நெய் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதும் ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காவை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் மாதிரி இந்த மாதிரி வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க, புளிப்புக்காக. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை வாங்கி உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குறது இருந்தால் ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வதங்கினதும் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுவே நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழம், மீடியம் சைஸில் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிக்கலாம். நான் சேர்த்த உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ ஒரு கொதி, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ட பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், பாசுமதி அரிசியில் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசி எதில் பண்ணாலும் இந்த பச்சை பட்டாணி சாதம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம குக்கருக்கு மூடி போட்டுடலாம். குக்கருக்கு மூடி போட்டுட்டு பழைய அரிசியாக இருந்ததுன்னா 2 விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. புது அரிசியாக இருந்தால் ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. 2 விசில் வந்துட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை அணைச்சிட்டேங்க. இப்போ ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணலாம். அப்போ தான் வந்து டம் கட்டி அந்த சாதம்லாம் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக வரும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மேலாக்க ஒரு அரை ஸ்பூன் நெய்யை வந்து அப்படியே தூவி விட்டுட்டு கலந்துடுங்க. அவ்வளோதான் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியில் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக பொல பொலன்னு எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்குங்க. பச்சை பட்டாணி சாதம் இப்படி ஒரு முறை செய்துட்டு தயிர் பச்சடியோடவோ இல்லை முட்டையோடையோ இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவலோடவோ சிப்ஸோடவோ வச்சு சாப்பிட்டு தான் பாருங்களேன், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.